உரத்துறை போத தனியான உனை சிறிது ஓத தெரியாது. அதாவது வன்மையோடு பொருந்திய ஞானத்தின் தனிப்பொருளான உன்னை கொஞ்சமேனும் போற்ற தெரியாமல் மரத்துறை போலொற்றடியேனும் மலத்திருள் மூடி கெடலாமோ? மரமாம் இடம் மரக்கட்டை போல இருந்து அடியேன் ஆணவம் கன்மம் மாயை என மும்மலங்களின் இருள் மூடி நான் கெட்டு போகலாமா முருகா? பரத்துறை சீலத்தவர் வாழ்வே பணிந்தடி வாய்வுற்று அருள்வோனே. மேலான நிலையில் உள்ள புனித வாக்கியர்களின் செல்வமே, உன்னை அடியிற் பணிவித்து வாழ்வு உறும்படி அருள்வோனே. வரத்துறை நீதற்கொரு சேயே, வரம் தரும் வழியையே தமது நீதியாக கொண்ட சிவனது ஒப்பற்ற குழந்தையே, வைத்தியநாதராக பெருமாளே, வைத்தியநாதராம் சிவபிரார்க்கும் பெருமாளே. இது நான் பாடக்கூடிய இந்த திருப்புகழினுடைய பொருள். அடியேன் வந்து இதை வந்து சந்தனயம் தவறாமல் மாறாமல் வந்து நான் பாடி கட்டுறேன் பாருங்கள். தன தனதான தனதான உரத்துறை போத தனியான உனை சிறிதும் ஓத தெரியாது மரத்துறை போலூற்று அடியேனும், மரத்துறை போலுற்று அடியேனும் மலத்திருள் மூடி கெடலாமோ? பரத்துறை சீலத்தவர் வாழ்வே, பரத்துறை சீலத்தவர் வாழ்வே, பணிந்தடி வாய்வுற்று அருள்வோனே. வரத்துறை நீதற்கு ஒரு சேயே வைத்தியநாத பெருமாளே. வரத்துறை நீதற்கு ஒரு சேயே வைத்தியநாத பெருமாளே, பெருமாளே.